கர்த்தர் இருக்கிறாரு, கடவுளுடைய கிருபை இருக்குது, கடவுளுடைய அபிஷேகம் இருக்குது, கடவுளுடைய அழைப்பு இருக்குது. என்னை தெரிந்து கொண்டவர் என்னை சும்மா விட மாட்டாரு. என்னை அழைச்சவரை நம்பி வந்து ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரு. அந்த ஆசீர்வாதத்துக்கு எதிராக உலகத்துல இந்த சாப பாவ உலகத்துல நிறைய காரியங்கள் வேலை செய்து, ஆனா அதன் மத்தியில கர்த்தர் எனக்கு வெற்றியை தருவார் என்கிறதை கற்றுக்கொள்ளுகிறோம். விசுவாச யாத்திரையில ரெண்டாவது படிங்க அது. கடந்து வந்திருக்கீங்களா அந்த ரெண்டாவது படியை? விசுவாச யாத்திரையில் நான் கடந்து வந்திருக்கிறேன், கண்டுபிடிச்சிட்டேன். ஆமாம், பிரச்சனை வரும், மலை போன்ற பிரச்சனைகள். ஒரு காலத்தில் நான் யோசித்தது உண்டு, இந்த மலையை தாண்டிட்டா முடிஞ்சுது அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அடுத்த இன்னொரு மலை, அந்த மலையை தாண்டிட்டா முடிஞ்சுதுன்னு பார்த்தா அதுக்கப்புறம் இன்னொரு மலை. வாழ்நாள் முழுக்க மலையை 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 பார்த்து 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 கடைசியில் ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன். இந்த மலைங்க இல்லாமல் இருக்கவே இருக்காது, இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நான் மலையை தாண்டிக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ மலையை பார்த்தா பயம் ஒன்றும் வர்றதில்லை, பழகி போச்சு. இப்போ மலை வந்து பழகி போச்சு. மலையே நீ பெயர்ந்து விலகு விலகுன்னு பாடி ஒத்த சொன்னா எத்தனை முறை பாடுறீங்க அதை? அவருக்கு பாடுறது கஷ்டமாக இருக்குது போல இருக்கு. எனக்கு இன்னைக்கு இது நான் பாடுறேன், நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன், அதனால பாடுறேன். நான் இன்னும் அதை அனுபவிச்சு பார்க்கணும், அதனால பாடுறேன். எந்த மலையும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. விசுவாச வாழ்க்கை எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், அந்த யாத்திரை எப்படிப்பட்டதுன்னா, எல்லா மலையும் நாம் தாண்டுவோம். இந்த நிலைக்கு கண்டிப்பாக வரணும் பாருங்க. கர்த்தர் அழைக்கிறாரு, ஆசை காட்டி தான் அழைக்கிறாரு, வாக்குத்தத்தங்களை கொடுக்குறாரு, நல்லா இருப்பேன்னு சொல்றாரு. அதனால தான் கர்த்தரை பின்பற்ற வர்றோம். வந்த பிறகு பார்த்தா ஒரே பிரச்சனையா இருக்குது. அந்த நேரத்தில் காமிக்கிறாரு, பிரச்சனையை கண்டு பயப்படாத, இங்கே ஒன்று கற்றுத்தர விரும்புகிறேன் உனக்கு. வாழ்க்கைன்னா பிரச்சனை இருக்கும், இந்த உலகம்னா பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை மத்தியில் நான் இருக்கிறேன், உன்னை அழைத்த தேவன் உன்னை கைவிட மாட்டேன், நான் இருக்கிறேங்கிறாரு.